பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு உள்ள பிரியாவும் இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கிற பிரியாவும் totally.
ம்.
I am the champion of Missus Hourglass twenty twenty three.
ம்.
எனக்கு கிடைச்ச டைட்டில் வந்து Missus Grand Malaysia twenty twenty three champion title.
ம். ம். அழகு ராணியும் விடுறதில்ல, பிசினஸ்லயும் ஒரு அளவா இருக்கீங்க.
ஒரு தடையோ தடுங்களோ எது வந்தாலும் அதை வந்து முன்னுக்கு நின்று நம்ம சேலஞ்ச் பண்ணி நம்ம போனால் மட்டும்தான் வெற்றியை பார்க்க முடியும்.
நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். நம்பிக்கை இமயம் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம ஒரு பெண்மணியை பார்க்க போறோம். பிரியா ராமசாமி மிக முக்கியமான ஒரு நபர் இவங்க. ஆண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவதற்கு பல தடைகளை கடந்து வரணும் அப்படின்றது சொல்லப்பட்டாலும், அந்த இலக்கை அடைவதற்கு பெண்கள் எடுத்து வைக்கிற வழிகளும் வேதனைகளும் அவர்கள் கடந்து வர பாதையும் எப்பொழுதுமே ஆண்களை காட்டிலும் கடினமா இருக்கும் அப்படின்றத யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட தடைகளை கடந்து தற்போது மேனேஜர் அப்படின்ற அந்தஸ்து வரை உயர்ந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம Malaysia வில் நடந்த நிறைய அழகு ராணி போட்டிகள்ல கலந்துட்டு இருக்காங்க, வெற்றியாளராகவும் வாகை சூடியிருக்காங்க, உலகளாவிய நிலையில நடந்த போட்டியிலும் கலந்துகிட்டு இருக்காங்க. இப்போ மிக முக்கியமா இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு வர்த்தக துறையிலையும் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுவோம். வணக்கம் பிரியா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தயா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா ஒரு கார்ப்பரேட் கம்பெனி லுக்லயே இருக்கீங்களா?
ஏன்னா கார்ப்பரேட் லைனில் இருக்கேன்ல, ஸோ அதனால் அந்த லுக்கோட இருக்கேன்.
ஆ சரி, சும்மா அந்த கேள்விக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எத்தனை நாடுகளுக்கு நீங்க வந்து உங்களுடைய பிசினஸ் விஷயமா பயணம் பண்ணியிருப்பீங்க? எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க?
ஒரு பதினஞ்சு கண்ட்ரிக்கு போயிருப்பேன்.
ஆ, என்னென்ன நாடுகள் சொல்லுங்க.
கத்தார், துபாய், ஜோர்டன், அதை தாண்டி சவுத் ஆஃப்ரிக்கா,
ம் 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 இன்னும் போயிட்டு தான் இருக்கீங்களா?
சவுடி சவுடி இப்போ செப்டம்பர் வந்து ஆஸ்திரேலியா, தென் அக்டோபர் வந்து Paris, and then November again to Dubai.
ம் ம் அப்போ இந்த வருஷத்துல இது எத்தனாவது பயணம் இப்போ போகிறது? இதெல்லாம் கணக்கு வச்சிருக்கீங்களா இல்லை?
கணக்கு வச்சிருக்கல, ஏன்னா ஒரு வருஷத்தில் நிறைய வாட்டி நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால எங்கெங்கே ட்ராவல் பண்ணுறோன்னு வச்சுக்க முடியல.
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். சரி, ஒரு பெண்கள் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய உயரிய பதவி, ஒரு ஹையர் பொசிஷனுக்கு வர்றதா இருந்தால் அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது எப்போதுமே பெரிய கஷ்டங்களை தாண்டி தான் வர வேண்டியதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் சவால்களை கடந்து வரணும், சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எந்த வயசுல எப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தது?
எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த ஒரு எண்ணம் வந்துச்சு.
ம்.
ஏன் இந்த எண்ணம் வந்துச்சுன்னா, எல்லாத்தோட வாழ்க்கையிலும் ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கும்ல, ஸோ அதுக்கு பிறகு தான் இது என்னோட டேர்னிங் பாயிண்டாக நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்.
ஸோ ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு உள்ள பிரியாவும் இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கிற பிரியாவும் Totally different.
ம் ம். ம். ம்.
ஸோ இந்த பன்னெண்டு வருஷத்தில் எவ்வளோ தூரம் என்னை வந்து நான் ஒரு போல்டான ஒரு பர்சனாக, ஒரு இண்டிபெண்ட் உமனாக எப்படி நான் என்னை எந்த அளவுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு டெடிகேஷன் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம் ம்
நிறையா ஸ்ட்ரகிள்ஸை கோ த்ரூ பண்ணியிருக்கேன். நிறைய போராட்டங்கள், நிறைய தியாகங்கள் செஞ்சுருக்கேன். நிறையா விஷயத்தை இழந்திருக்கேன் வாழ்க்கையில். இந்த பன்னெண்டு வருஷம் எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கு.
ம் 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 அது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு பிறகு நிறையா சாதிக்கிற கட்டம் வர்றப்ப அதுக்குள்ள போராட்டங்கள், அதுக்குள்ள இழப்பு, அதுமாரி நிறையா விஷயத்த வந்து கோ த்ரூ பண்ணியிருக்கேன்.
ம் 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 இல்லை, நான் உங்களுடைய இந்த பழைய படங்கள்லாம் பார்க்கறதுக்கும் இப்போ உங்களை பார்க்கறதுக்கும் ஒரு பெரிய மாற்றம் இருக்கு உங்ககிட்ட. இது இந்த மாற்றம் எப்படி நடந்தது? என்னென்னலாம் பண்ணீங்க இதுக்கு நீங்க?
இல்லை, நான் ஒன்றும் பண்ணல. பட் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு பார்க்க போனீங்கன்னா நான் வந்து ஒரு ரொம்ப டிப்பிக்கலான ஒரு இந்தியன் கேர்ளாக இருப்பேன்.
ஒன்றும் பண்ணலையா? ம். அது என்ன டிப்பிக்கலான இந்தியன் கேர்ள்?
ஒரு <laughs> ஒரு டிப்பிக்கல்னா லைக் ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு வெளி உலகம் தெரியாத ஒரு கிணத்து தவளையா அப்படி அன்று அந்த மாரி ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு.
எனக்கு புரியல. ஆ. இந்தியன்களுக்கு வெளி உலகம் தெரியல பண்றீங்க. அப்போ அப்போ ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆ.
இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு உலகம் வேறு, இப்போ இருபது வருஷத்துக்கு உலகம் வேறு.
ம் ம்
ஸோ அந்த சேஞ்சஸில் தான் இந்த டுவெல் இயர்ஸாக நம்ம லைஃப் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணி ஒரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்கும்போது நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட எப்படி சொல்லுவாங்க, எல்லாமே மாறும்.
ம் ம்
ஸோ அதில் தான் வந்து இந்த ஃபேஷனபிள் பியூட்டி எவ்ரி திங் வந்துச்சு.
ம் எல்லாம் வந்துருச்சு. சரி, இந்த பியூட்டின்னு சொன்னது ஞாபகம் வருது எனக்கு. இந்த அழகு ராணி போட்டியெல்லாம் கலந்துக்கணும், அந்த போட்டியெல்லாம் பங்கு பெறணும், அது எப்போ வந்தது அந்த எண்ணம்லாம்?
ஆக்சுவலி வந்துட்டு ஒரு அந்த டைமில் வந்துட்டு ஸ்கூல் படிக்கிற படித்து முடித்த பிறகு அந்த சீசனில் வந்து பேரண்ட்ஸ் வந்து மாடலிங் இதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க.
ம் ம்
அதெல்லாம் வந்து என்னமோ ஒரு தப்பான ஒரு ஒரு இண்டஸ்ட்ரின்னு சொல்லி அனுப்ப மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
ம்
ஸோ அப்போ அந்த ஆசை, சின்ன சின்ன ஆசைகள் இருந்துச்சு. பட் அப்பயே ஆஃப்டர் எஸ்பிஎம்ஏ ஸோ ஒரு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன்.
அப்பயே இருந்தது, படிக்கும்போதே இருந்தது. ம் ம்
பட் அது கரெக்டாக அமையல.
ம்
அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் இயர் வந்துட்டு நான் என் கால் சர்ஜரி பண்ணிவிட்டு வீட்டில் உட்காந்துருக்கும் போது என்ன செய்யலாம் என்ன செய்யலாம், கால் வந்து நீ சர்ஜரி பண்ணியிருந்தேன்.
ம் என்னாச்சு காலுக்கு? ம்
because நான் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹைக்கர். ஸோ நான் ரொம்ப வந்து ஹைக்கிங் போவேன்.
ம் ம்
ஸோ அந்த ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுனால அந்த நீ வந்து ஸோ அப்போ சர்ஜரி பண்ணி த்ரீ மந்த்ஸ் வீட்டில் இருந்தப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சப்போ தான் டிக்டாக், இன்ஸ்டா, சோஷியல் மீடியாவில் போயிட்டு யோசிச்சு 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 அப்புறம் தான் சரி மாடலிங் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு.
ஓ ஓகே. ம் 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 ம்
ஸோ மாடலிங் செய்ய போய் ஒரு ஃபியூ கொலப்ரேஷன் செஞ்சேன். அதெல்லாம் செஞ்சிட்ட பிறகு சரி இன்னும் எப்படி நம்ம வந்து பர்சனல் லைஃப்பில் வந்து அப்கிரேட் பண்ண முடியும் அப்படின்றப்ப தான் இந்த அழகுராணி கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு மூலிமா ஒரு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி then the management M K Asia production மூலிமா அவங்கக்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணி மிஸ்டர் முரளியும் மிஸ் பிரமீளா தேவி அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கன்சல்ட் பண்ணி தென் அவங்க அந்த ப்ரோக்ராம் பற்றி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி இதில் வந்து ஒரு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், இதோட சேலஞ்சஸ் என்ன, இது இதிலேருந்து இதோட ஸ்டெப்ஸ் எப்படி எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
ம் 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 மிஸ்டர் முரளி ம் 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 ம்.
தென் அதுலேருந்து அப்படி ஸ்டார்ட் பண்ணுது.
சரி, எப்போ அந்த வின் பண்ண விஷயங்களை சொல்லுங்களேன். எந்தெந்த பட்டங்கள் வின் பண்ணியிருக்கீங்க, எங்கே போயிருக்கீங்க நீங்கள் இந்த அழகு ராணி போட்டியை பொறுத்த வரைக்கும்?
ஓகே, ஃபார் இந்த பேஜனில் வந்து நான் மிஸ்ஸஸ் அவர் கிளாஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஜாயின் பண்ணேன். So I am the champion of Missus Hourglass twenty twenty three.
ம். ம்.
எனக்கு கிடைச்ச டைட்டில் வந்து Missus Grand Malaysia twenty twenty three champion title.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து மிஸ் எலிகன்ஸோட ஈவினிங் கவுன் காஸ்டியூம் நேஷனல் அதில் வந்து வின் பண்ணியிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நேஷ்னல் காஸ்டியூம்லேயும் நான் வின் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ரெண்டு டைட்டில் சப் டைட்டில் கிடச்சிச்சு.
ம்.
அதுலேருந்து என்ன பண்ணோம், Malaysia வில் வந்து நம்ம ஒரு சாம்பியனாக வின் பண்ணிட்டா நம்மளுக்கு டிபெண்ட்ஸ் ஆன் the pageant, நம்மளுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சின்னா நம்ம வந்து இன்டர்நேஷ்னலுக்கு போகலாம்.
ம்.
ஸோ அப்படி எனக்கு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து ஒரு வாய்ப்பு தான் வந்துட்டு Missus Grand Malaysia twenty twenty த்ரீயோட.
ம். ம். ம்.
ஸோ நான் இன்டர்நேஷ்னல் மியன்மாரில் செஞ்சுருந்தாங்க last year November. So October முடிஞ்ச கையோட நவம்பர் அதில் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு டாப் இலெவனோட கான்டெஸ்டனில் வந்திருந்தேன். தென் அதுக்கப்புறம் வந்துட்டு பெஸ்ட் நேஷ்னல் காஸ்டியூம் அவார்ட்ஸும் எனக்கு கிடச்சிச்சு.
அப்பா பரவாயில்லையே. இப்போ அது எல்லாத்துலேயும் வந்து ஒரு போன இடங்கள்லாம் உங்களுக்கு அந்த பன்னெண்டு வருஷம் ரணத்துக்கு அப்புறம் நீங்கள் போன இடங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் அதுலேயும் நிறைய வலிகளும் வேதனைகளும் இருந்திருக்கும்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வந்து என்னோட இயர் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
Because அதில் என்னென்னலாம் சாதிக்க முடியுமோ அத்தனையும் என் பர்சனல் அச்சீவ்மெண்ட்.
அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு இல்லை.
இல்லை, இந்த வருஷம் வந்து ஃபுல்லி வந்து ஃபார் ப்ரொஃபஷ்னல், லாஸ்ட் இயர் வந்து ஃபுல்லாக என்னோட பர்சனல் அச்சீவ்மெண்ட்.
ம் ம் ம். நல்ல விஷயம். சரி, அப்போ ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இப்போ முதல்ல இருந்து பேசும்போதே ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தீங்க, இந்த வலி இருக்க, அந்த வலியை தாண்டி வர்றது சாதாரண விஷயம் இல்லை, இந்த ரணத்தை வந்து தாண்டி வர்றது விஷயம் இல்லை, நிறைய விஷயங்களை நான் தாண்டி வந்தேன் அப்படின்னு. இது இதில் வந்து ஏதாவது ஒரு சம்பவம் உங்களை பெரும் அளவில் பாதிச்சிருக்கா உங்கள் வாழ்க்கையில்?
கண்டிப்பாக நிறையா விஷயத்தில் பாதிச்சிருக்கேன். பட் ஆனால் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மீடியாவில் சொல்ல தெரியல.
ம். ம்.
பட் இருந்தாலும் எஸ், நான் வந்து சில விஷயத்தில் பாதிச்சிருக்கேன். பட் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வந்து இந்த வெற்றியை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா ஒரு விஷயத்தில் வந்து நம்ம பாதிச்சிட்டோமா அதுலேருந்து நம்ம மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
ம்.
பட் அதையும் தாண்டி வந்து இன்னைக்கு நான் சாதிச்சு இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னா அது எல்லாமே வந்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா என்னோட தன்னம்பிக்கை.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப ப்ரே பண்ணுறோம்ல, ஸோ அதோட அந்த கடவுள் நம்பிக்கை ரொம்ப.
ம். ம். சரி, இப்போ நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
ஓகே, இப்போ நான் வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு நான் ரெண்டு டைட்டில் ஓன் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
வந்து என்னென்னா ஒன்று வந்து இல்லை ப்ரொஃபஷ்னலில் வந்து என்னென்னா ஒன்று வந்து மெக்வல் இண்டஸ்ட்ரீஸ் சென்ட்ரன் பஹட்டில் வேலை செய்கிறேன்.
இது என்ன அழகு ராணி போட்டி டைட்டிலா என்னது? ஆ.
ஸோ அந்த கம்பெனியில் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக வேலை செய்கிறேன்.
ம். ம்.
Sales and marketing, global sales marketing and மேனேஜராக இருக்கேன்.
ம்.
ஸோ நம்ம கம்பெனி வந்து ஒரு ஹோல்டிங் கம்பெனி.
ம்.
ஸோ இந்த கம்பெனி இண்டஸ்ட்ரி இந்த கம்பெனியில் வந்துட்டு வேறு வேறு பிஸ்னஸும் நம்ம செய்கிறோம். ஸோ அப்போ பார்க்க போனப்போ தான் வந்துட்டு சரி சஸ்டைனபிலிட்டியாக வந்து ஏதாச்சும் ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும்.
ம்.
Because நம்ம மெக்வல் ஹோல்டிங் கம்பெனியோட டேர்ன் ஓவர் வந்து one point seven billion. So அப்போ வந்து நம்ம இஎஸ்ஜின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ அந்த மாரி வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் செய்யணும்.
ம்.
அந்த Environment, social and governance. So இதை வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி பார்க்கும்போது தான் இதில் வந்து அடுத்தது ஃபோக்கஸ் பண்ணுவோம்னு சொல்லி தான் வந்துட்டு நம்ம பிக்கா லீஃப்னு ஒரு கம்பெனி நம்ம உருவாக்கணும். அது வந்து அண்டர் ஆர்பிஓ லாஜிக் சென்ட்ரம் ஹாட்டில் வரும். இந்த கம்பெனி வந்து என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா சஸ்டைனபிலிட்டியான ப்ராடக்ட்ஸை வந்து க்ரியேட்டிவிட்டியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கோம்.
ம். ம்.
ஸோ அந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பிக்கா லீஃப் வந்து made from areca palm tree.
ம். நீங்க சொல்லும் போதெல்லாம் என் காதுல பிக்காளி பிக்காளின்னு விழுது. ஏன்னா அதோட அதோட உண்மையான அர்த்தம் எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன என்ன?
Pick a leaf, pick a leaf.
Okay. Oh, பீக்கோ. Oh, okay okay.
So அதை தான் பிக்கா லீஃப்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஓகே, இது வந்து
ம் ம். ஒரு ஒரு இலையை எடு.
ஒரு இலையேடு. எஸ், ஈர பிளேட்ஸுங்க.
ஓகே, அதை தான் சொல்ல வரீங்க. ம் ம் ம்.
ஓகே, இது ஏன் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு.
இது நான் பார்த்துருக்கேனே, இந்த கோயிலில் வந்து பொங்கு சோறு வச்சு கொடுப்பாங்களே, சின்னதாக இருக்குமே.
ஆமாம். ஸோ நம்ம வந்து
அதுவும் இதுவும் ஒரே இலையா இல்லை டோட்டலி வேறையா? அது
இல்லை, ஒன்று வந்து தென்னை மரத்துலேயும் செய்வாங்க, ஒன்று வந்து பாக்கு மரத்துலேயும் செய்வாங்க.
ஆ கொடுங்க அதை. ம் ம் ம். இது நீங்கள் செய்கிறது
இது பாக்கு மரத்தோட இலை.
பாக்கு மரத்தோட இலை. ஆ ம் ம் ம். என்னென்ன வச்சுருக்கீங்க காட்டுங்க.
எல்லா டைப்ஸ் ஆஃப் பிளேட்ஸும் வச்சுருக்கோம்.
ம். இது எதுக்கு?
இது வந்து எல்லா போஷ் எதுக்கு வேணாலும் பாய்க்கலாம்.
ஆ,
இதில் ஸ்நாக்ஸ் கூட போட்டுக்கலாம்.
இப்போ சாப்பாட்டுக்கு எந்த தட்டு?
சாப்பாடுக்கு வந்து இது ம்
இது இந்த பெரிய தட்டு. ஆ, இது வந்து கடைகளில் கூட பயன்படுத்தலாமா, இல்லை அதுக்கு மேலே ஒரு வாழை இலை வச்சு தான் சாப்பிடணுமா, இல்லை இதுலேயே சோறு போட்டு இதுலேயே சாப்பிடலாம்?
இல்லை, இதிலே போட்டு சாப்பிட்லாம். இது வந்து ஃபுல்லி வந்து ஆர்கானிக். இது வந்து பயோடிகிரேடபிள், which means ஒரு கெமிக்கலும் இல்லாமல் செய்கிற பிளேட்ஸ் இது.
ம் ம் ம்
ஸோ அதான் சொல்லுவாங்க ஜீரோ கார்பன் ஃபுட் பிரிண்ட்.
ம் ம்
அதாவது வந்து ஒரு கெமிக்கலும் ஆட் ஆன் பண்ணாமல் எதுவுமே பண்ணாமல் ஸோ இலையை எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இது செய்கிற பிளேட்ஸு.
ம் ம். அதாவது வந்து இந்த பிளாஸ்டிக் பயன்பாடுகள் இருக்கக்கூடாது, இந்த நெகிழி பயன்பாடுகள் இருக்கக்கூடாதுன்றத ஒரு மாற்று வழியாக வந்து இதை உருவாக்கியிருக்கீங்களா?
எஸ், ஆமாம்.
இப்போ இந்த Malaysia வை பொறுத்த வரைக்கும் இதோடைய தெளிவு மக்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது? இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களா, இல்லை நீங்கள் இதுக்கப்புறம் தான் இதை வந்து மார்க்கெட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இப்
என்னது?
ஓகே, Malaysia வை பொறுத்த வரைக்கும் எஸ், ஸ்டில் அங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து இதை பற்றி தெரியுது. இதுனா என்ன, இந்த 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 பிளேட்ஸை பற்றி ரொம்ப பேர்த்துக்கு தெரியுது.
ம் ம்
பட் ஸ்டில் இருந்தாலும் நாட் அந்த அளவுக்கு தெரியல. ஸோ அந்த ஒரு விழிப்புணர்வை தான் நான் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க. ம் ம்.
ஆனால் யூரோப்ஸில் பார்த்தீங்கன்னா hundred percent ninety nine percent எல்லாருக்கும் வந்து இந்த பிளேட்ஸை பற்றி தெரியும்.
தெரியுது.
இந்த பயோடிகிரேடபிள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், சஸ்டைனபிலிட்டியான ப்ராடக்ட்ஸ் பாய்க்கணுன்றது வந்து அவங்களுக்கு நிறைய தெரியும்.
ம் ம். இல்லை, இப்போ வந்து நம்ம நாட்டில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய உணவகங்கள் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் இதை பயன்படுத்தணும்னு நினச்சா வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இது வந்து ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியுமா?
இது ஒரு தடவை தான். இது வந்து use and throw
ஒரு தடவை தான் use and ஒரு தடவை பயன்படுத்திட்டு போகலாம். அவங்க தொடர்ந்து பாய்க்கணும்னா மேலே ஏதாவது வாழையில ஏதாவது வைக்கலாமா?
அந்த மாதிரி வச்சு பாய்க்கலாம் பாய்க்கலாம்.
வச்சு பயன்படுத்தலாம். சரி, இப்போ வந்து யாராவது உங்களுக்கு வந்து இது வேணும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க எல்லாம் இருக்கலாம், யாரும் பார்த்துட்டு இருப்பாங்க நினைக்கலாம், இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்படின்னா யாரை கூப்பிடணும்? உங்களை கூப்பிட்டா போதுமா?
என்ன என்னை கான்டாக்ட் பண்ணால் பரவ போதும்.
நான் உங்கள் நம்பர் போட்டுட்டா கீழே?
அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ ஷாப்பி, லசாடா, டிக்டாக்ல இதை நம்ம செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்.
ஸோ அதோட லிங்க் வந்து அங்கே ரிஃபர் பண்ணலாம்.
பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆ ஆ. அது மாதிரி பண்ணலான்னு பிளான் வச்சுருக்கீங்க. வேறு இந்த பொருளை பொறுத்த வரைக்கும் இப்போ எனக்குன்னு ஒரு டிசைன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த சாப்பாடு மங்கு பிடிக்கல, ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் பெருசாக பெரிய தட்டில் வேணும், நான் பெருசாக சோறு போட்டு சாப்பிட்றாரு அப்படின்னு நினச்சி சொன்னால் செஞ்சு கொடுத்துருவீங்களா?
ம் ஆ கண்டிப்பாக செய்வோம். பட் ஆனால் வந்துட்டு இப்போ வந்து கஸ்டம் மேட், அதாவது வந்து கஸ்டமருக்கு வேண்டிய டிசைன் வேணும்னா அதுக்குன்னு ஒரு எம்ஓக்யூ இருக்கும், இவ்வளோ குவான்டிட்டி.
ம் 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 ஐயோ, தட்டை அப்படி வச்சிருக்குது, எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, ஏதோ சாப்பாடு கேட்குற மாதிரி இருக்கு. இருங்க வரேன், தட்டு இங்கே இருக்கட்டும். இப்போ சொல்லுங்க. ம்
இல்லை, இப்போ வந்து நம்ம கஸ்டம் மேட் செய்வோம். பட் ஆனால் வந்துட்டு கஸ்டமருக்கு வந்து குவான்டிட்டி ரொம்ப முக்கியம்.
ம்
ஸோ ஏன்னா எவ்வளோ ஆர்டர்னு, ஸோ அதை பேஸ் பண்ணி.
ஆ எவ்வளோ ஆர்டர் பண்ணுறாங்க, ஒரு லிமிட் அளவுக்கு மேலே பண்ணாங்கன்னா செய்யலாம் அப்படின்னு செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக செய்யலாம்.
சரி, உங்களோட இலக்கு என்னவா வச்சிருக்கீங்க இதை பொறுத்த வரைக்கும்? எவ்வளோ தூரம் வரைக்கும் அதை கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க
இன்னைக்கு இதை பற்றி ஒரு பத்து இருபது பர்சன்ட் விழுக்காடு தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன் Malaysia மக்களுக்கு.
Malaysia மக்களுக்கு? ம்
ஆனால் இன்னும் ஒரு ஒன் இயர் டவுன்லைனில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் இதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 ம்
எஸ்பெஷலி இந்த ஸ்கூல்ஸில், அதுக்கப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸ், எல்லாருக்குமே இதை போய் சேர்க்கணும்.
ம்
Malaysia வில் உள்ளவங்க எல்லாருக்கும் சேர்க்கணும். எஸ்பெஷலி கேட்ரிங் செய்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறவங்க, இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இதோட பலன்களை எடுத்து சொல்லணும்.
ம் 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 ம்
அவங்களோட மாற்றத்தை பார்த்தா தான் மக்கள் அதை வாங்க ஆரம்பிப்பாங்க, அதை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அது இன்னும் ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக இது போய் எல்லாருக்கும் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன், பதில் சொல்ல ரெடியாக இருக்கீங்களா நீங்கள்?
கேளுங்க, சொல்லுங்க.
இல்லை, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரங்களை பாதுகாக்க வேண்டும், அதனால் மரங்களை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லி பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ரப்பர் மரங்களுடைய பயன்பாடுகள் அதிகரித்தது. இப்போ என்னென்னா மீண்டும் வந்து மரங்களின் பயன்பாடு அப்படின்றாங்க. இது என்ன, நீங்கள் வந்து மரத்தை வெட்டி செய்கிறதா, இல்லை இதோடைய முறை எப்படி, மரத்தை ஏதாவது சேதப்படுத்துறீங்களா அப்படின்றத பற்றி எனக்கு கொஞ்சம்.
ஓகே, இந்த பிளேட்ஸ் வந்து பயோடிகிரேடபிள்.
ம்
பயோடிகிரேடபிள்னா ஒரு மரத்தை கூட வெட்டாமல் காஞ்ச இலைகள் கீழே உளுந்து அதை இல்லை இல்லை அது காஞ்சி அது கீழே உளுந்துரும்.
ம் ம் காஞ்சி அலைய காயத்துக்குள்ளே எடுத்துருவீங்க.
ஸோ உளுந்த பிறகு அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த ப்ராசஸ் கொண்டு போகிறோம்.
ஆ ம் ம் ம்
இப்போ பேப்பர் கப்ஸ்லாம் வச்சுக்கோங்களேன், பேப்பர் பிளேட்ஸ், பேப்பர் கப் அதெல்லாம் வந்துட்டு மரத்தை வெட்டி செய்கிறாங்க. ஸோ அது வந்து பயோடிகிரேடபிள்னு சொல்ல முடியும்.
ம்
ஆனால் சஸ்டைனபிலிட்டி, ஆனால் பயோடிகிரேடபிள் இல்லை.
ம்
பட் நம்மளோட அரேக்கா லீஃப் செய்கிற பிளேட்ஸ் வந்து பயோடிகிரேடபிள்.
ம் ஓ, பரவாயில்லையே. அப்போ வந்து மரத்துலேருந்து உதிர்ற வரைக்கும் காத்துட்டு இருப்பீங்க, எப்போ கீழே கொட்டுவே அப்போதான் எனக்கு பிஸ்னஸ்ன்னு பார்த்துட்டு இருப்பீங்களா? இல்லை பெரிய தோட்டம் அந்த மாதிரி பெரிய அளவில் இந்த வச்சுருக்கீங்களா?
ஆக்சுவலி வந்துட்டு இந்த அரேக்கா பாம் ட்ரீயோட இது வந்து ஒரு ஆம்பிள் சைஸில் வந்துட்டு இந்தியாவில் இருக்குது.
ம் ம் இந்தியாவில் எங்கே இருக்கு?
ஸோ இதுக்கு பஞ்சமே இல்லை. இந்தியாவில் ஃபுல்லாக மத்திய பிரதேச சைட்டில் நிறையா இருக்குது. ஸோ இது வந்து இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இருக்காது.
ம் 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 ம்
ஸோ நம்மளுக்கே பார்க்க போனீங்கன்னா ஒரு டூ இயர்ஸோட ஸ்டாக் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் இது வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது,
ம் ம் ஸ்டாக் இல்லாமல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பும் இல்லை.
சரி, இதோட பூர்வீகம் எங்கே? இது எங்கே எங்கேருந்து ஆரம்பிச்சது இந்த அ என்ன சொல்றது, இந்த பிசினஸ் எந்த நாட்டை சார்ந்தது இது?
ஓகே, இந்த பிஸ்னஸ் பார்க்க போனீங்கன்னா ஆக்சுவலி இது Malaysia வோட பிஸ்னஸ் தான். பட் ஆனால் நம்மளோட ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்குது.
ஆ.
ஏன் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம Malaysia வில் வந்து இந்த அரிக்கா பாம் ட்ரீயோட ரிசர்ச் செஞ்சப்ப இங்கே உள்ள இலைகளோட அந்த திக்னஸ் வந்து ரொம்ப வந்து லைட்டாகவும் ரொம்ப மெலிசாகவும் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஸோ அதில் வந்து மிஷினில் பிளேட் செஞ்சோமா உடஞ்சிரும்.
ம்.
ஸோ அப்போ நம்ம கம்பேர் பண்ணி இந்தியாவில் எடுக்கிறப்ப அதோட ரிசர்ச்சோட குவாலிட்டி வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்ஸ் வந்து அவ்வளோ திக்னஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம். ஆமா, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. ம், ம்.
அதனால தான் நம்ம Malaysia வில் ப்ரொடியூஸ் பண்ணாமல் இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். சரி, ஆனா நல்ல விஷயம் சொல்லிட்டீங்க. என்ஜிஓ ஏதோ வச்சிருக்கீங்களாமா நீங்க? என்ஜிஓ ஏதோ ரன் பண்றீங்களா? அழகு ராணியும் விடுறதில்ல, பிசினஸ்லயும் ஒரு அளவா இருக்கீங்க. இதுக்கு பத் மத்தியில வந்து நீங்க வந்து ஒரு என்ஜிஓ ரன் பண்ணிட்டு இருக்குதா நாங்க கேள்விப்படுறோமே. என்ன என்ஜிஓ அது? அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, என்னோட என்ஜிஓ வந்து Society of Tree Vitality Kuala Lumpur and Selangor.
ம். ம். தமிழ்ல சொல்ல மாட்டீங்க?
இதை வந்து இப்போ
சரி பரவாயில்ல, நான் அப்புறம் மொழிபெயர்த்து சொல்லிக்கிறேன். சொல்லுங்க. ம்.
ஓகே இதை வந்து ஒரு ஒன் இயராக நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ இந்த ஒரு ஈடுபாடு ஏன் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து யூஸ்வலாகவே நான் ரொம்ப சோஷியல் சர்வீஸ் பண்ணுவேன்.
ம். ம்.
பட் ஆனால் வந்துட்டு மரம் நடுற ஈடுபாடு எப்படி வந்துச்சுன்னா, எனக்கு அப்துல் கலாம் சாரும் விவேக் சாரும் தான் வந்து என்னோடய மோட்டிவேஷன்.
ம்.
எனக்கு அவங்க தான் ஒரு ரோல் மாடல். எனக்கு அவங்கள பார்த்து தான் அந்த இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு.
ம்.
ஸோ அதிலிருந்து நான் என்ன பண்ணேன், என் வீட்டிலேருந்து மொதல் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா க்ரீனிஷாக இருக்கும், நிறையா ஒரு சின்ன ஸ்மால் கார்டன் முன்னுக்கும் பின்னாடியும் வச்சுருப்பேன்.
ம். ம்.
ஸோ அதுலேருந்து நம்ம, ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம முதல் நம்மளை நம்ம செய்ய கற்றுக்கணும், நம்ம மொதல் அதை ப்ரூஃப் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ அப்படி தான் நான் மொதல் என்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் நான் இயற்கையை ரொம்ப ரசிக்கிற ஒரு பர்சன்.
ம்.
நான் அதை சொல்ல உங்கள்கிட்ட ஹைக்கிங்லாம் போவேன். ஸோ அதனால் நான் வந்து இயற்கையை வந்து ரொம்ப ரொம்ப இந்த நேச்சரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த மரங்கள் நடணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு.
ம்.
ஸோ நான் வந்துட்டு இந்த என்ஜிஓ வந்து ஃபார்ம் பண்ணேன். பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணேன், Malaysia வில் ஃப்ரீ சொசைட்டின்னு ஒரு சங்கம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு மரம் எப்படி வந்து நடுறது, அதுக்கு என்ன சாயில் பைக்கணும், எப்படி அதோட ப்ராசஸ் எல்லாம் கற்றுக்கிட்டேன்.
ம். ம்.
அது வந்து ஒரு டூ த்ரீ கிளாஸஸ் போயிட்டு எல்லாம் கற்றுக்கிட்டேன். அதை முடிச்சிட்ட பிறகு சபா கினாபாத்தாங்கள ஒரு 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 ஃபியூ ட்ரீஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஸோ அங்கே அதெல்லாம் செஞ்சிட்ட பிறகு சரி வெளியூரில் போயிட்டு என்ன செய்யலான்னு பார்த்தா அடுத்தது நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம தமிழ்நாடு.
ம்.
ஸோ அந்த தமிழ்நாட்டில் போயிட்டு லாஸ்ட் இயர் மெர்டிகா Malaysia வோட நேஷ்னல் டே முன்னிட்டு அங்கே போயிட்டு ஒரு நூறு மரம் நட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே ஹோம்லெஸ் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு மெர்டேக்கா கேக்கெல்லாம் வெட்டி எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தேன்.
ம். ஓ! அங்க போய் மறுபடியும் கொண்டாடிட்டு வந்திருக்கீங்க. ம், ம், ம்.
ஆமாம்.
பரவாயில்லையே!
ஸோ சோஃபா வந்து இவ்வளோ தான் நான் என்னோட என்ஜிஓவில் செஞ்சுருக்கேன்.
ம். ஆனா நீங்க கொஞ்சம் சுயநலமா தான் இருக்கீங்க பிரியா.
என்ன செஞ்சுட்டேன்?
ஏன்னா உங்க பிசினஸும் மரம் சார்ந்தது தான் இருக்கு. உங்க என்ஜிஓவும் மரம் சார்ந்தது தான் இருக்கு. ஏதோ ஒரு லிங்க் வச்சிருக்கீங்க நீங்க.
இல்லை, என்னென்னா இப்போ வந்துட்டு ஒரு சஸ்டைனபிலிட்டியான ப்ராடக்ட் கொண்டு வரணும்.
ஆ. ம்.
ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாரி ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணேன்.
ம்.
அதே வேளையில் ஸோ மரமும் நம்மளே செய்வோம், அதேமாரி இந்த ப்ராடக்ட்டும் நம்ம செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லிங்க் வந்துச்சு.
ம். சரி, இந்த மரம் நடவு அப்படின்றது வந்துட்டு நீங்கள் சொன்னீங்க அப்துல் கலாமும் இவங்களை வச்சு தான் நான் தொடங்கினேன் அப்படின்ட்டு. இப்போ என்ன உங்கள் சங்கத்தின் மூலிமா என்ன லட்சியம் வச்சுருக்கீங்க? எவ்வளோ அவர் மாதிரி ஒரு லட்சம் மரம் நடலாம் அப்படின்ற ஏதாவது லட்சியம் வச்சுருக்கீங்களா? அவர் பத்து, அவர் ஒரு ஒரு கோடி மரம், நீங்கள் எத்த எத்தனை மரங்கள் நடலான் இருக்கீங்க?
என்னால் எத்தனை மரம் நட முடியும்னு தெரியல.
ம்.
பட் ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ Malaysia வில் ரொம்ப பேர் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து அங்கங்கே மரம் நட்டு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பட் என்னால் எவ்வளோ தூரம் செய்ய முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நான் மரம் நடுவேன். பட் அதை தவிர்த்து எனக்கு வந்து என்னென்னா, இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இதை ஒரு அவேர்னஸாக கொண்டு போகணும் அப்படின்றதான் என்னோடய மெயின் மோட்டிவ்.
ம். ம். ம்.
மரம் எல்லாரும் செய்கிறாங்க, பட் ஆனால் அது ஏன் செய்கிறோன்றது நம்மளோட சிறு வயசுலேருந்து வர குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா அது இன்னும் ஃபியூச்சரில் வந்து இன்னும் அவங்களும் அதை எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்றது தான் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் மோட்டிவாக இருக்குது.
உங்களோட லுக்காக இருக்கட்டும், நீங்கள் உட்காந்துருக்க ஸ்டைலாக இருக்கட்டும், ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் மாதிரியே ஆயிட்டீங்களா? அடுத்து நினைக்கிறேன் ஸ்கூலுக்குள்ளலாம் போயிட்டு பிள்ளைங்கிட்டலாம் மர நடவை பற்றி முக்கியமாக பேசுறதுக்கான ஐடியா கூட வச்சுருக்கீங்க போல இருக்கே.
ஆமாம், கண்டிப்பாக அந்தமாரி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அடுத்தது நான் தான் செய்ய போகிறேன்.
ம். நல்லது. இறுதியாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமே.
சொல்லுங்கள்.
உங்களை மாதிரியே நீங்கள் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் ரணங்களை சந்திக்கிற பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரும் வழக்கமாக கேட்குற கேள்வி தான். அவங்களுக்கு ஒரு ஒரு தன்முனைப்பான ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? அவங்க பார்த்து சொல்லுங்க. ஓ, அதுக்கு இப்படிலாம் கிளம்பி தான் சொல்லுவீங்களா? சரி சொல்லுங்க.
கட் பண்ணுவாங்க தானே?
இல்லை கட் பண்ண மாட்டாங்க, அப்படியே போவாங்க. சீக்கிரம் சொல்லுங்க.
ஓகே.
ம்.
வாழ்க்கையில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா என்ன மாரி ஒரு புயல் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி முன்னுக்கு போய் சாதிச்சு நிற்கிறது தான் நம்மளோட எந்த ஒரு தடையும் தடுங்களோ எது வந்தாலும் அதை வந்து முன்னுக்கு நின்று நம்ம சேலஞ்ச் பண்ணி நம்ம போனால் மட்டும்தான் வெற்றியை பார்க்க முடியும். ஸோ வெற்றி கிடைக்கிறது முன்னுக்கு நீங்கள் தோல்வியை பார்த்தா மட்டும்தான் உங்களோட வெற்றி வந்து கடைசி வரைக்கும் அது பெர்மனெண்ட்டாக இருக்கும். அதில் உள்ள உங்களுக்கு ஒரு தனி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ எப்பயுமே வந்துட்டு உங்கள் கோல்ஸ் நோக்கி போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து success is there.
Very good Priya, ரொம்ப நன்றி எங்களுடைய அரங்குக்கு வந்ததற்கு. கண்டிப்பாக உங்களுடைய இந்த வியாபாரம் பெரிய அளவுக்கு போன பிறகு நம்ம மீண்டும் சந்திப்போம்.
Thank you so much.
இந்த ப்ராடக்டை எப்படி நம்ம வந்து சந்தைப்படுத்தலான்றதை பற்றி நம்மளுடைய அடுத்த இன்டர்வியூவில் கண்டிப்பாக பேசுவோம். ஆ, நன்றி நன்றி.
Thanks thanks Daya, இன்டர்வியூக்கு கொடுத்தது, இன்வைட் பண்ணதுக்கு.
இன்வைட் பண்ணதுக்கா? சரி, நான் ஒரு க்ளோசிங் கொடுத்துட்டா?
கொடுங்க.
கொடுத்துட்றேன். ஓகே. நம்பிக்கை இமயம் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம கூட பத்ம பிரியா பிரியா வந்திருந்தாங்க. அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. இந்த நெகிழி பயன்பாடு, பிளாஸ்டிக் அற்ற பயன்பாட்டிற்கு Malaysia பயணிக்கிறது என்பது Malaysia வுடைய இலக்காகவும் இருக்கின்றது. இன்னமும் இந்த நெகிழி பயன்பாடு மக்கள் மத்தியில் இருக்கும் நிலையில் இந்த மாதிரியான ப்ராடக்டை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா நெகிழி பயன்பாட்டை நம்ம குறைத்து இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மாறக்கூடிய வாய்ப்புகளும் நம்ம வாழ்ற காலத்திலேயே நம்மளால பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.